ஓம் ஓம் சக்தி ஒரு என ஒன்றை தீர்மானித்து அதன் வழியில் செல்ல முடிவெடு குறிக்கோள் கொடுத்து கொண்டே இருக்கும் தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு அழுத்தி வைக்காத நிலையை தரும் ஓடுகின்ற வண்டிக்கு எப்படி அதன் சக்கரம் முக்கியமானதாக இருக்கின்றதோ அதை போலவே வாழ்க்கைக்கு உன் எண்ணங்கள் என்பது சக்கரமாக இருக்க வேண்டும் அந்த சக்கரமானது உன்னை சரியான வழியில் கூட்டிச் செல்லும் சக்கரம் சரியில்லை என்றால் போகும் இடம் போகாது அது போலவே உன் வாழ்க்கையில் உன் எண்ணங்களின் நேர்மறை இல்லை என்றால் உன் நிம்மதி வெடிக்கத்தான் செய்யும் ஓடும் சக்கரத்தை சரியாய் கொண்டு எண்ணத்தை புத்தியின் மேற்பார்வையில் வாழ்கின்ற வாழ்க்கை கடல் தொடக்கத்தில் சுலபமாக இருக்கும் அதே கடலில் உள்ளே செல்வது என்பது முட்டாள்தனம் உள்ளே என்பதில் ஆழங்கள் நிறைந்திருக்கும் வாழ்க்கையும் அப்படித்தான் கடல் பரந்த நீளமாக இருக்கும் ஆரம்பம் எது முடிவு எது என எல்லைகள் இல்லாதது அதைப் போலவே தான் வாழ்க்கையும் ஆரம்பம் என்று நீ நினைப்பதில்தான் இந்த தோல்வியில்தான் என் வாழ்க்கை ஆரம்பிக்கிறது என்று நீ நினைத்தால் நாளை வெற்றி என்ற பொக்கிஷத்தை கிரீடமாய் தலையில் சூடிக் கொள்ளலாம் உன் கனங்களிலிருந்து உன்னை சார்ந்த அனைத்திற்கும் இது பொருந்தும் இதுவே இந்த தோல்விதான் என் வாழ்க்கை நினைத்துவிட்டால் உன் தாண்டி செல்லாத நிலைதான் உன் இதயத்தில் எத்தனையோ கவலைகளும் எதிர்மறைகளும் நிறைந்துள்ளது என் பார்வையில் தான் நடக்கின்றது எல்லாம் நன்மைக்கே என்று பொறுமையாகவும் நம்பிக்கையாய் எடுத்துக்கொண்டு போகும் பாதை உன்னை நினைத்து படைகின்றேன் நிச்சயம் உன் வாழ்க்கை வண்ணமயமாய் மாறும் என் பக்தர்கள் எப்படி இருந்தாலும் நல்லவரோ கெட்டவரோ அவன் என்னுடையவன் அவனுக்கு எனக்கும் எதுவும் இல்லை இப்போது அவன் பொறுப்பு முழுவதும் என்னிடமே உள்ளது தாங்க முடியாத கஷ்டத்தை என் குழந்தைக்கு ஒருபோதும் நான் தருவதே இல்லை தன் குழந்தை நிற்கதியாய் நிற்கும் போது உன் அம்மாவான நான் மகிழ்வேனா உன்னோடு நானும் வருந்துகின்றேன் தைரியமாக இரு எதையும் விடலாம் உன் அம்மாவும் உன்னுடன் வருவேன் என்பதை நினைவில் கொண்டு என் நாமத்தை உச்சரித்து வா அனைத்தும் மாறும் இது உன் அம்மாவின் வாக்கு நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் உன் அம்மாவின் கருணையால் இந்த நாள் அழகிய நீ வேண்டியதை தரும் நாளாக இருக்கட்டும் ஓம் சக்தி ஓம் சக்தி